இன்னொரு விஷயம் கட்டாயம் வந்து சொல்லணும் வந்து சகோதரி இசைப்பிரியாவோட சாயல்ல வந்து அவங்க இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து கொமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருக்காங்க. நான் சார்
இலங்கை ஜனாதிபதி அனுரகுமாரவின் தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பில் kilinochchi கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த குருக்கள் மீது.
தங்கச்சி
வணக்கம்.
சக்தி எஃப்எம் நடத்தப்பட்ட ஒரு News வாசிக்கிறதுக்குரிய குரல் தேர்வு ஒன்றுல வந்து தங்கச்சி முதலாவது வந்துருக்காங்க.
என் பேர் பவுல்சிகா சத்தியசீலன். நான் kilinochchi மகா வித்தியாலயத்தில்.
tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து சார்ல்ஸ் வீட்டை வந்திருக்கேன் சொன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்ற மற்ற வீடியோவில் நீங்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னா வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஆளோட திறமையை வந்து நம்ம வந்து நம்ம சேனலை கூட வந்து வெளியில காட்டி கொண்டு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம எடுக்க போகிறோம். எப்படி அவங்களோட வீட்டை வந்து எப்படி உள்ளுக்குள்ள போகிறன்றது ஒரு காட்டும். இது வந்து இப்போ இதுக்கெல்லாம் நம்ம இப்போ உங்களோட வீட்டை போக போகிறோம். நான் சார்ல்ஸ் பாருன்னு சொல்லி சொன்னீங்களே, நான் நிற்கிது நான் முன்னுக்கு.
ஆ, தங்கச்சி ஆ, ஆள் முன்னு தான் நிற்கிறா. நான் காலையில் சொல்லியிருந்தேன், நான் இந்த பருவம் திடீர்னு.
நம்ம நேற்று வர வேண்டியதானே உண்மையில.
ஓ, நேற்று வர வேண்டிய இது நேற்று உங்களுக்கு வேலை தானே கூடுதலான.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
தங்கச்சியோட நிறைய கதைக்கிறதுக்கு அப்படியே இருந்து காயப்ப வேணாம்
ஓ, இவதான் நாங்கள தங்கச்சி.
தங்கச்சி. tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது சந்தோஷம். இந்த வீடியோ வந்து முற்று முழுதா வந்து வழக்கமில்லாத மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா இருக்க போகுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து தங்கச்சியோட ஒரு நேர்காணல் ஒன்று தான் வந்து இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. தங்கச்சி பற்றி சொல்லணும்னு சொன்னா வந்து அண்மையில வந்து நல்லூர் கோயிலில் வந்து சக்தி எஃப்எம் நடத்தப்பட்ட ஒரு News வாசிக்கிறதுக்குரிய குரல் தேர்வு ஒன்றில் வந்து தங்கச்சி முதலாவது வந்துருக்காங்க. அப்ப அவங்கள பத்தி இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து தங்கச்சி. அப்ப நம்ம யூடியூப் சேனல் செய்யறது அவருக்கு ஆல்ரெடி தெரியும். அப்ப இவங்களை வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு யூடியூபர்ஸ் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ நீங்க பாக்குற டைம்ல ஆல்ரெடி இவங்களோட வீடியோ நீங்க பார்த்திருக்கலாம். அப்ப நாமளும் வந்து ஒரு அவங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இவங்களோட திறமையை கொஞ்சம் நம்மளோட சேனலு கூட வந்து காட்டலாம்ன்றதுக்காக இன்றைக்கு வந்து அவங்களோட வீட்டை வந்து வந்திருக்கோம். தொடர்ச்சியா வந்து தங்கச்சியோட பேசலாம். அடுத்தடுத்த கட்டம் என்ன செய்ய போறாங்கன்னு சொல்றதையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பத்தி சொல்லுங்க, இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
என் பேர் பவுல்சிகா சத்தியசீலன். நான் kilinochchi மகா வித்தியாலயத்தில் கலை பிரிவில் படித்து கொண்டிருக்கிறேன். படித்த எக்ஸாம்ஸ் எழுதியாயிற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்சுக்குரியது. நான் ரெண்டாம் கட்ட கோரக்கன் கட்டு paranthanல இருக்கிறேன்.
இருக்கீங்க. ஓகே, இப்ப இப்ப நார்மலா நீங்க இப்ப ஏ லெவல் எழுதிட்டீங்களா?
ஓ
எழுதியாச்சு. இப்ப சின்னல்ல உங்களுக்கு என்ன வரணும்ன்ற ஒரு ஆசை, உங்களுக்கு ஒரு அம்பிஷன் ஒன்று இருக்குன்னு தானே. இப்ப சின்னல்ல இப்ப News ஃபீல்டை விட்டு இப்ப உங்களுக்கு வேற ஒரு அம்பிஷன் ஒன்று இருந்தது தானே, எப்படி வரணும்ன்ற ஆசை உங்களுக்கு?
ம். எனக்கு மீடியாக்குள்ள போகணும்னு தான் ஆசை.
சின்னல்ல இருந்தே உங்களுக்கு ஆசை.
ம்.
அப்ப திடீரெண்டா அப்ப இப்ப சின்னல்ல இருந்து ஆசைன்னு சொல்லி சொன்னா அப்ப செய்தி வாசிக்கிறது கூடாகத்தான் உங்களுக்கு இப்படி ஒரு news reader வரணும் அப்படியே ஒரு ஆசையா இல்லாட்டி சொல்லி என்னத்துக்காக உங்களுக்கு இந்த ஆசை வந்தது?
எனக்கு எனக்கு நியூஸ் ரீட் பண்ணத்தான் விருப்பம். அதனால அதுக்குள்ளாலேயே மீடியாக்குள்ள போற பிளான்ல தான் இருக்கு.
அப்ப நீங்க திடீர்னு உங்களுக்கு நல்லூர்ல அப்படி ஒண்ணு நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு யார் சொன்னது?
அது எங்க சொந்தக்கார மாமா ஒரு ஆள் இருக்கு பரந்தன்ல.
ம்.
அவர் தான் வருஷா வருஷம் அவர் ஒவ்வொரு முறையும் போன்ல பாக்குறவர் இப்படி நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும்.
ம்.
அப்ப இந்த வருஷமும் பார்த்துட்டு என்னையும் ஒருக்கா போக சொல்லி சொன்னவர்.
சொன்னவர்.
அப்ப நானும் அம்மாவும் போனாங்க. அப்படி போன இடத்துலதான் இப்படி கலந்து கொண்டு இப்படி வெற்றி ஈட்டக்கூடிய மாதிரி இருந்தது.
நீங்க ஃபர்ஸ்ட் இல்ல அந்த இதுல வந்து இப்ப நீங்க உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு முதல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்ததா உங்களுக்கு?
ம்.
நம்ம ஃபர்ஸ்டா வருவோம்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ, அப்படியெல்லாம் யோ ம்.
ஃபர்ஸ்ட் டைம் என்ன உங்களுக்கு அது முதல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
ஓ.
அதுக்கு முன்னுக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லை.
ம், ம்.
ஸ்கூல்ல இருந்தாலும் இப்படி எதுவும்
ஸ்கூல்ல பேச்சு போட்டிகள், கவிதா போட்டிகள் அப்படி மற்றது காலம பிரேயர்ல அறிவிக்கிறது அப்படியான விஷயங்கள், மற்றது கோயில்ல வ- எதுவும் வாசிக்கிறது அப்படி.
அது ம் கோயில் என்ன சர்ச்சில் வந்து நீங்க வந்து அந்த reading அதெல்லாம் செய்யறோம் நீங்க சொன்னேன்.
ம். ம்.
அப்ப வந்து இப்ப இந்த இதுக்கு அப்புறம் வந்து இப்ப நிறைய பேர் உங்களை வந்து இப்ப interview மாதிரி வந்து எடுத்திருப்பாங்க தானே?
ம்.
அப்ப உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க? ப்ரௌடா இருக்கீங்களா உங்களுக்கு? ஓகே தானே உங்களுக்கு? இப்ப என்னன்னு சொன்னா நீங்க உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்திருக்கீங்க, நம்ம ஒரு நியூஸ் ரீடர் ஒரு மீடியாக்குள்ள வரணும்னு சொல்லி சொல்லி இப்போ எதிர்பாராத விதமா நீங்க வந்து கலந்து கொண்டதுல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ் வெற்றி எட்டி ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ல இருந்து நீங்க அடிச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு நிறைய பேர் வர்றப்போ உங்களுக்கு கொஞ்சம் ப்ரௌடா இருக்குமில்ல?
சந்தோஷமா இருந்திருக்கு.
இப்ப நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்குரிய முயற்சிகளை எதுவும் எடுத்து கொண்டிருக்கீங்களா?
ம். ஓ, இப்ப நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள் எல்லாம் கிடைச்சிருக்கு.
ம்.
அதுல அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேல மேல வளரணும்.
வளரணும்.
ம்.
வீட்டுல சப்போர்ட் இல்லை தானே உங்களுக்கு? இப்ப மீடியாக்குள்ள போறபடியா அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லையா? விருப்பம் இருக்குதா? என்ன மாதிரி சப்போர்ட்
ஓ, ஃபேமிலி நல்ல சப்போர்ட் இருக்கு. சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் வந்திருக்க இருக்கு.
வந்துருக்கீங்க? அப்ப அண்ணா சப்போர்ட்டா அம்மா சப்போர்ட்டா? அப்ப யார் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு வீட்டுல?
ஆஹ் அண்ணா, அம்மா எல்லாரும் கூட.
நல்ல எல்லாரும் நல்ல சப்போர்ட் உங்களுக்கு.
ஆ.
அப்ப அடுத்தது வந்து இப்ப எனக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்ப நான் உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி பார்த்தேன். நீங்க நல்லூர்ல அப்படி தெரிவு செஞ்ச அந்த வீடியோ தொடக்கம் யூடியூப்ல வேற ஒருத்தவங்க வந்து எடுத்து போட்ட வீடியோ நான் பார்த்தேன். நான் பார்த்ததுல எனக்குமே உங்களோட வாய்ஸ்ல வந்து ஒரு சின்ன ஒரு பிடிப்பு ஒன்று இருக்குது. இப்போ புதுசா ஒருத்தவங்க உங்களோட குரலை வந்து பார்த்தாங்கன்னு சொன்னா வந்து இப்போ சில வீடியோஸ் நம்ம யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கோம். ரெண்டு வீடியோவே சில ஆட்கள் பார்த்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் தட்டி போட்டு போறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. எனக்கு தெரியும் ஆல்ரெடி இப்போ லோங்கா நம்ம வீடியோ போட்டு அப்படி இல்லை. உங்களோட வீடியோ இப்போ பார்க்குறப்ப வந்து இந்த குரல்ல உள்ள ஈர்ப்பு உண்டு உங்களோட வீடியோ ஃபுல்லா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இப்போ நிறைய பேர் யூடியூப் சேனல் செஞ்சு கொண்டு போறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து மீடியாக்குள்ள வரதுக்கு நல்ல ஐடியா இருக்குது. அப்ப உங்களுக்கு யூடியூப் சேனல் ஒன்று திறந்து அப்படி வீடியோஸ் போடக்கூடிய மாதிரி ஒரு ஐடியா இருக்குதா உங்களுக்கு?
யோசிக்கல.
யோசிக்க இல்லை.
ம்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா இப்போ நமக்கு வந்து யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைபர் குறைவு சரியான மாதிரி. இப்போ நிறைய பேர் வீடியோ பார்க்கறது உண்மையிலேயே குறைவு.
ம்.
ஏன்னா இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த்துக்குள்ள தான் இருக்கேன். இப்போ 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 தான் நாங்கள் வந்து வீடியோ போட்டு கொண்டு போறோம். அப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து யூடியூப் சம்பந்தமான அறிவு கொஞ்சம் எனக்கு இருக்குது. நான் ஆல்ரெடி செஞ்சு நான் இடையில விட்டேன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய அப்ப அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்தா அதுக்கு ஃபுல்லா பக்க பலமா இருந்து என்னென்ன செய்யணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து எல்லா விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லி தரலாம். இப்போ ஒன்று யோசிங்க, யூடியூப்ல உண்மையிலேயே வந்து நிறைய பேர் வந்து தங்களோட திறமையை வெளிக்காட்டுறதுக்குரிய தளம்ன்றதை தான் சொல்லணும். அதை வந்து அப்ப உங்களுக்கு இருக்கிற தளம் வந்து நிறைய பேருக்கு நீங்க தெரியப்படுத்தணும். நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். என்ன இப்போ நீங்க ஒரு சின்ன ஒரு ஏரியாக்குள்ள இருக்கீங்க, paranthanல இருந்து உங்களுடைய வீட்டை வர்றதுக்கு நிறைய தூரம் உள்ளுக்குள்ள வரணும். அப்படியான இடங்கள்ல இருந்து இப்படி ஒரு புள்ள இங்க இருந்து இப்படி நல்ல டேலண்ட் அரிக்கின்றதை வந்து வெளியில ஆட்களுக்கு தெரியப்படுத்தணும். மற்ற ஆட்கள் தெரியப்படுத்தினாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் போய் இது வந்து மங்கி போயிடும். இப்ப நீங்க உங்களோட ஸ்டார்டிங் இப்பதான், இப்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சு நான் வரலாம், இன்னும் நிறைய பேர் வருவாங்க உங்களை தேடி. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் போக நின்று. ஆனா அப்ப இந்த உங்களோட திறமை வந்ததோட நிக்க கூடாது. இப்ப நீங்களே ஒரு யூடியூப் சேனல் ஒன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்களே வந்து அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகலாம். பிற்காலத்துல நீங்க சக்சஸ் ஆகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்படி உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி நான் வந்து சகல விஷயம் வந்து அண்ணா கூடாக வந்து நான் உங்களுக்கு செஞ்சு தரதுக்கு ரெடி. உங்களுக்கு யூடியூப்புக்கு பேசிக்கா வந்து என்னென்ன செய்யணும் சகல விஷயங்களும் வந்து செய்து தரலாம், எப்படி எப்படி செய்யணும்ன்ற எல்லா விஷயமும் சொல்லி தரலாம். நீங்க வந்து நார்மலா வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்து பாருங்க. இப்போ நீங்க வந்து மீடியாக்குள்ள போறேன்னு சொல்லி சொல்லக்குள்ள வந்து இப்போ உங்களுக்கு ஓரளவு ஓகேவா இருக்குது எல்லாம் வந்து. இன்னொரு விஷயம் கட்டாயம் வந்து சொல்லணும் வந்து சகோதரி இசைப்பிரியாவோட சாயல்ல வந்து அவங்க இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து கொமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருக்காங்க. நான் சார் உண்மையிலே பாசிட்டிவான கொமெண்ட்ஸ் தான் அவங்களுக்கு வந்திருக்குது. என்னன்னா வந்து இவங்க செலக்ட் பண்ண ஃபீல்டு வந்து ஒரு நெகட்டிவ் கொமெண்ட்ஸ் வர்றதுக்கு சரியான மாதிரி குறைவு. இப்போ நீங்க அந்த இது நீங்க பாத்துனீங்களா அப்படி கொமெண்ட்ஸ்?
ஓ, கொமெண்ட்ஸ் பார்க்கணும்.
உண்மையிலே இசைப்பிரியான்னு சொல்லி சொல்லக்குள்ள வந்து நம்ம ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் அநேகமான tamil பேசும் மக்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அவங்கள. அதை வச்சு உங்களுக்கு இப்ப எப்படி ஒரு ஒரு ஃபீல் எப்படி இருக்குது உங்களுக்கு? ஏன்னா அவங்கள மாதிரி இப்ப நம்ம இருக்க சொல்லி சொன்னா நம்ம கட்டாயம் பெருமைப்படக்கூடிய ஒரு இதுதான். ஏன்னா அப்படியான ஒரு இலங்கையில வந்து ஒரு செய்தி வாசிப்பாளர்னு சொல்லி சொன்னா அவங்களோட பேரை சொன்னா தெரியாதாக்கள் இருக்காதுன்ற அளவுக்கு அவங்க கடும் ஃபேமஸ். என்ன வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து இசைப்பிரியா பத்தி இப்படி நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றப்ப வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்க ஃபீல் பண்றது
ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்கள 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 எனக்கு ஒப்பிட்டு சொல்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்றது சந்தோஷமான.
ம்.
அப்போ ஓகே, இப்ப நம்ம வந்து ஒரு News ஒன்று வாசிச்சு காட்டுவோம் மக்களுக்கு வந்து. சும்மா நார்மலா நம்ம ரெண்டு பேரும் காய்ச்சிட்டு இருக்கிற மட்டும் இல்லாம இப்ப உங்களோட குரலையும் வந்து அவங்களுக்கு வெளிக்காட்டும். நம்மளோட வீடியோ பாக்குறாக்களுக்கு வந்து உங்களோட வாய்ஸை வந்து கட்டாயம் தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக ஒரு சின்ன நான் வந்து ஒரு News வந்து வாசிச்சு காட்டுவோம். என்ன ஓகே தானே?
kilinochi கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த குருக்கள் மீது அங்கிருந்த ஒருவர் கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்த குருக்கள் kilinochi மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். kilinochi கனகாம்பிகை குளம் கிராம அலுவலர் அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை பகல் பதினொரு மணியளவில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் மீளாய்வு செய்வதற்கு சென்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அத்தோடு குறித்த குருக்கள் அணிந்திருந்த ஒரு திராக்க மாலை மற்றும் தங்கச் சங்கிலி என்பனவும் அறுத்து வீசப்பட்டுள்ளன. எனினும் தாக்குதல் சம்பவத்திற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. தூய்மையான இலங்கை தொடர்பில் இருநாள் விவாதம். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமாரவின் தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பில் இரண்டு நாட்கள் நாடாளுமன்ற விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய திகதிகளில் மேற்படி விவாதம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
clean srilanka வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் இந்த விவாதம் நடத்தப்படவுள்ளதாக
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தங்கச்சி News வாசிக்கிற வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக வந்து நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி தான் கேட்டிருப்போம். இந்த வீடியோவில் வந்து தங்கச்சிக்கு நம்ம வந்து புதுசாக ஒரு சேனல் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்து அந்த சேனலோட லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்க போகிறோம். கட்டாயம் தங்கச்சியோட குரல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மட்டும் இல்லாமல் தங்கச்சியோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கட்டாயம் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு சேனல் வந்து தங்கச்சி திறந்து கொடுப்போம் சார்ல்ஸ், ஓகே தானே? கொடுத்து ஆளுக்கு வந்து ஒரு News சம்பந்தமான அவங்க எந்த ஃபீல்டு வந்து அவருக்கு பிடிச்சிருக்குதோ அந்த ஃபீல்டு சம்பந்தமா இது ஒரு பொழுதுபோக்கு மையம் வந்து ஸ்டார்ட் பண்ணட்டும், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகட்டும். எந்த ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டாலும் சரி, ஃபுல்லா வந்து நீ என்ன தொடர்பு கொண்டு கேட்கலாம். சகல விதமான டெக்னிக்கல் சப்போர்ட்டும் வந்து நான் தருவேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பார்க்குறார்கள், சிலாக்கள் சொல்லுவாங்க உனக்கே ஒழுங்கா சப்ஸ்கிரைபர் இல்லை, நீ இன்னொரு ஆளுக்கு செஞ்சு கொடுக்க போறீங்களா? அப்படி இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் குறைவா இருந்தாலும் கூட நமக்கு வந்து இது சம்பந்தமான அறிவுகள் கொஞ்சம் வந்து இருக்குது. அதை வந்து இன்னொரு ஆளுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். அதாவது வந்து நீ வந்து என்ன ஒரு சந்தேகம் வந்தாலும் வந்து நீங்களும் சரி அண்ணாட போனு கூட வந்து என்னட்ட தொடர்பு கொண்டு நீங்க கேட்கலாம், நான் இப்படி டவுட்டா இருக்குது, என்ன செய்யணும், இதை என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா சகலதும் எனக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாத்தையும் வந்து தங்கச்சிக்கு நான் திறந்து தருவேன். உங்களோட ஃபோனை தான் நம்ம வந்து தங்கச்சிக்கு ஒரு சேனல் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுப்போம் பெஸ்ட்டா. அப்போ என்னத்துக்கு சொன்னா ஃபோன் ஃபாஸ்ட் ஆகும். அப்போ ஃபோனில் அப்ளிகேஷன் கூட கூடடா இல்லை நீ எடுத்த காணல யூடியூப். அப்போ ஓகேண்ணா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இது வந்து தங்கச்சியோட யூடியூப் சேனல் லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுப்பேன். கட்டாயம் வந்து தங்கச்சிக்கு உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுத்து வந்து அவங்க அடுத்தடுத்த கட்டம் போகிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு வழி அமைச்சு கொடுக்கணும். தங்கச்சியோட யூடியூப் சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பவி ரிப்போர்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லி வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். நாளடைவில் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச பேரை வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது வந்து பவி ரிப்போர்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லி. ஓகே, அது மட்டும் இல்லாம வந்து இன்றைக்கு ஒரு எனக்கு ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் வந்து ரெண்டு சேனலை கூடாகவும் வந்து உங்களுக்கு வழிகாட்டுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி மற்றும் ஓகே, நன்றி, வணக்கம்.
பால்சிகா.
ரைட், வணக்கம்.